ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் மற்றும் குக் வித் கோமாளியோடைய ரிவ்யூ பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில மூவி அப்டேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து குக் வித் கோமாளியோடைய ரிவ்யூ, இன்னைக்கு ஷோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதை நான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ரவீனா வந்து மணிக்கு போட்ட போஸ்ட்டு ப்ளஸ் அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டீகோட் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2, அப்புறம் கோட்டு பற்றி, விஜயோடைய கோட்டு, அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி, அப்புறம் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோடைய படம் அப்டேட்டு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் 8 தமிழ் இந்த வாட்டம் பயங்கரமாக டிலே ஆயிருமா அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த கேள்வி கேட்குறீங்க, குக் வித் கோமாளி டிலேவாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ 6 மாதம் ஷோ, ஸோ பிக் பாஸ் எப்படி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோடைய மூவி அப்டேட்ஸ். ஸோ வீடியோ கண்டிப்பாக நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியோடைய ரிவ்யூ. ஸோ இன்றைக்கி பயங்கரமான ஒரு சீ ஃபுட் சேலஞ்சு முடிஞ்சிருந்துச்சு. ஸோ முடிஞ்சு அடுத்த டாஸ்க் வந்து போயிட்டாங்க. இந்த வட்டம் அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து வரும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன பீசஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு எல்லா கோமாளிக்கும் குக்குக்கும் வந்து ஒரு மீன் ஷேப்பில் இல்லை உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு வந்து பிணைஞ்சி அது வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதில் சுஜிதா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பண்ணிவிட்டு அவங்க அட்வான்டேஜ் வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அட்வான்டேஜ் வாங்கின பிறகு கோமாளிஸ் தான் வந்து டிசைட் பண்ணணும் போய் மெனுவை. ஸோ என்னென்ன மெனு இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து போய் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒவ்வொருத்தவங்களுக்காக வந்து நல்லா செலக்ட் ஆகி வஞ்சரம் மீன் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்காக வந்து கொடுக்குறாங்க. அதில் பெட்டராக வந்து பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டார் ஆஃப் the cook, அதாவது செஃப் ஆஃப் the show இல்லை எப்படினாலும் சொல்லிக்கலாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா துரைசாமி அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ பிரியங்காவுக்கும் அவங்களுக்கும் ஒரு கடும் போட்டி இருந்தது. அதில் கடைசியாக இறுதியாக நம்ம திவ்யா துரைசாமி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றிலாம் நம்ம வந்து முழுமையாக பேச போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோட் வந்து பார்த்தம்போது ரொம்ப பயங்கரமான ஒரு ஃபன்னு நேற்று இருந்த ஒரு எலிமெண்ட் வந்து இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ட்ராக் ஆகிடுச்சு. அதில் வந்து ஏன் அந்த அம்சம் இல்லை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா புகழ் அவர் அவருடைய வேலையை மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருந்தார். இன்றைக்கி அவ்வளோ இன்வால்மெண்ட் வந்து புகழ்கிட்ட வந்து இல்லை. அப்பப்போ சின்ன சின்ன காமெடிஸு, அவர் அந்த ரியாக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. குறைஷியும் இன்னைக்கு வந்து இல்லவே இல்லை. சரி, அப்போ இன்றைக்கி யார்ப்பா ஷோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க ஷோ வந்து விடிவி கணேஷ், அப்புறம் பிரியங்கா தேஷ்பாண்டே, இர்ஃபான், இவங்களை சுற்றி தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் சரத், சுஜித்ரா, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து எதிர்பார்த்தது ஒரு ஃப்ளேவர் இருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஃபோக்கஸை வந்து விட்டுட்டு அவங்க சமையல் ஃபோக்கஸ் வந்து பண்ணதுனால இந்த ஷோவை வந்து எடுத்துட்டு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக முடியல அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக இந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரைஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீகாந்த் தேவா கூட அவர் பாடம் எழுது இவங்க சேர்ந்து அவங்க ரியாக்ஷன் வந்து பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நம்ம பாராட்டியே ஆகணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது யார் ஜெயிச்சான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேலஞ்சை வந்து ஃபஸ்ட்டு இந்த சப்பாத்தி உருட்டுறது, மீன் ஷேப்பில் அந்த மாதிரிலாம் வந்து இதில் சுஜிதா வந்து வின் பண்ணுறாங்க. ஸோ சுஜிதாக்கும் அவங்களுடைய கோமாளிக்கும் வந்து என்ன கொடுக்கப்படுது அப்படின்னா ஒரு இம்யூனிட்டி மாதிரி கொடுக்கப்படுது. அதாவது அவங்க அடுத்து சமைக்க போகிற இடத்துல ஹிண்ட்ரன்ஸ் இல்லாமல் சமைக்கலாம், உட்காந்து சமைக்க தேவையில்லை. அடுத்த ஹிண்ட்ரன்ஸ் என்னன்னா ஒருத்தவங்க உட்காந்து சமைக்கணும், ஒருத்தவங்க வந்து நின்றுட்டே சமைக்கணும், அந்த மாதிரி. அதே மாதிரி கோமாளிலாம் உட்காந்துட்டே தான் போய் பொருள் எடுக்கணும், அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து அட்வான்டேஜ் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்றதற்காக பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் வந்து அவங்களுக்கான அந்த ஒரு பெஸ்ட்டு மொமெண்ட்டை வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அதுலேயும் வந்து திவ்யா துரைசாமி வந்து பயங்கரமாக இருக்குது அவங்களுடைய குக்கிங். ஏன்னா அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய அந்த ஒரு ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்தது, மிச்சம் எல்லாத்தையும் கம்பேர் பண்ண முடியுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஷோவில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆச்சு இன்னைக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் எலிமெண்ட் அப்படிங்கிறது இந்த ஷோவில் ஆப்வியஸாக வந்து பயங்கரமாக இருக்கும். பட் அப்படி நாள் பட நாள் பட வந்து தேஞ்சு போன மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோக்கான டிஆர்பி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி விஜய் டிவி வந்து போராடி வேறு மாதிரி வந்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து ஸ்பான்சர்ஸே இன்னும் பிடிக்கல போகிறது தெரியுது. அங்கங்கே வந்து மங்களா தெரியுது எல்லா இடமுமே. முஞ்சில அப்படி இருக்காது. அதுவே வந்து ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறம் எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் சில விஷயங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, உணரவும் முடியுது. இது ரொம்ப டெடிகேஷனாக இருக்கக்கூடிய ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க. வசந்த், திவ்யா துரைசாமி, பிரியங்கா தேஷ்பாண்டே, சுஜிதா, மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கடமைக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த முழுக்க முழுக்க சொன்னேன் தெரியுமா, அதில் மெயினான ஒரு போர்ஷன் வந்து Shalin Zoya, இவங்களை நம்பி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஷோவை வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து போகுது. அதுலேயும் அவங்க வந்து மரியாதை இல்லாமல் பேசுறது, அதாவது வா போ என்ன நீ அப்படின்ற மாதிரி நம்ம செஃப் தாமு கிட்டே வந்து அவங்க வந்து பேசுறது, அப்புறம் வந்து மாதம்பட்டி கிட்ட மடம்பட்டி மடப்பட்டி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுறது, இதெல்லாம் வந்து அது ஒரு ஃபன்னுக்கு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில. பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா அவங்களாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு குக்கு, தமிழ் தெரியாதவங்கள ஒரு தமிழ் ஷோவில் எடுக்கிறது அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமை. அதுலேயும் கேவலமாக ஒரு ஒற்றை ஒரு வார்த்தையில் பேசுகிற ஒரு என்ன சொல்கிறது ஒரு மரியாதை இல்லாமல் பேசக்கூடிய ஒரு ஆட்களை வந்து எடுப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே ரொம்ப கேவலமாக இருந்தது. அது ஏன் அவங்க அதை பண்ணாங்க அப்படிங்கிறதே தெரில. ரொம்ப ரொம்ப worst behaviour by Shalin Zoya. So கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும். ஆக்சுவலாக கற்றுக் கொடுக்கணும்னா கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கவும் நமக்கு தான் கொஞ்சம் காண்டாகுது. என்னடா இது, இந்த மாதிரி ஒரு ஷோவில் ஒரு நல்ல ஒரு கண்டஸ்டன்ட் எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்ற மாதிரி, இவங்க கிளாமருக்காக எப்படியோ ஒன்று எடுத்துகிட்டு வந்துருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. எப்படி இந்த பிக் பாஸ் வந்து உருப்படாமல் போகுதோ, தமிழ் கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் எடுத்தாங்கன்னா வேறு மாதிரி வந்து ஃபைட் பண்ணுவானுங்க. இவனுங்க வந்து அங்கிட்டு இருந்து திரும்பிது இங்கிட்டு தள்ளுது அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய ஆட்களை தான் வந்து எடுக்கிறாங்க. அதுங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சும்மா வந்துட்டு அப்படியே பேனு முழிச்சுக்கிட்டு எதுக்கு வந்தவங்களுக்கு தெரியாமல் முழிச்சு கிடக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களை எடுப்பதற்கு கண்டிப்பாக டாப்பு குக்கு டூப்பு குக்குலையாச்சும் கொஞ்சம் நல்லா எடுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ ஆக மொத்தம் எனக்கு எபிசோட் கொஞ்சம் வந்து டல்லு தாங்க. ரொம்ப பயங்கரமாலாம் அப்படியே பார்த்துட்டு இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, குக் வித் கோமாளி எப்பயுமே நமக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வியூ இருக்கும், ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். பட் ஆனால் இந்த சீசனில் அது வந்து ரொம்ப ரொம்ப இல்லாதது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரவீனாவுடைய போஸ்ட்டுங்க. யூனா நீங்கள், அதாவது யூனா அவங்கள சொல்கிறாங்க, சரிங்களா? நான் வந்து யாரையும் வந்து பொய்யா நடிக்கலை, யாரையும் யூஸ் பண்ணல, பீப்புளை யாரையும் ஸ்கேம் பண்ணல, யாரையும் மெனிப்புலேட் பண்ணல, யாரையும் வந்து ஒரு என்னுடைய சோலை வந்து விற்கலை அப்படின்ற மாதிரி மணிக்கு வந்து டைரெக்டான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது அவன் இன்னொரு பொண்ணு லவ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த விஷயத்தில் அவங்க போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் தெரியுது. அப்புறம் அந்த யூசிங் பீப்புள் ஸ்கேமிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒரு சில நேரங்களில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருடைய விமர்சனமாகவும் இருந்துச்சு. ஸோ மேபி அவங்கள தாக்கி இவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இது முழுக்க முழுக்க மணியை டார்கெட் பண்ண மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து இந்தியன் 2 டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருப்பி படம் ஜூலையில் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பட் அந்த அளவுக்கு இன்னும் என்னன்னு தெரில அப்டேட்டு. ஏன்னா இன்னும் வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அந்த போஸ்டர் வந்து ஜூனில் தான் வந்து ரிலீஸ் சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படிங்கிறது தெரியல. அடுத்து கோட்டு. ஸோ கோட் வந்து அக்டோபரில் ரிலீஸு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க இனிஷியலாக. அப்புறம் செப்டம்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து போஸ்டரில் அவங்க போட்டபடி வருமா? இப்போல்லாம் ட்ரெண்ட் என்னென்னா ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு அதுலேருந்து மாறுறது தான் ட்ரெண்டாக இருக்குது. ஓகேங்களா? அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து 50 மில்லியன் வியூ போயிடுச்சு. வேறு மாதிரி விஜயோடைய இந்த படம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்றதுனால சொன்ன டேட்டுக்கு அவங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி இப்போ விடாமுயற்சி எப்படி இந்தியன் 2 மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதே மாதிரி விடாமுயற்சியில் அஜித் ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. டேய் எப்படியாச்சும் அப்டேட் கொடுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்து உட்காந்துருக்கானுங்க அப்படிங்கிறது தான். பட் அப்டேட் கொடுக்கல. அப்புறம் அசீமுடைய அப்டேட் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. Bigg Boss season 6 title winner அவருடைய அப்டேட் நம்ம வந்து விசாரித்த வரைக்குமே எந்த ஒரு படமும் வந்து கமிட் ஆகலை. அவர் வந்து வீட்டில் இப்போ சும்மா தான் இருக்கார் அப்படிங்கிறது அப்டேட்டு. எந்த ஒரு இதுவும் வந்து இல்லை அப்படிங்கிறது தான். ஏன் வின்னர்ஸுக்கு இந்த சோதனை அப்படிங்கிறது தெரில. ராஜுவும் அதே மாதிரி தான் 2-3 ஷோ பண்ணார், அப்புறம் அப்படியே வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த குக் வித் கோமாளி வந்து எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏப்ரல் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அக்டோபர் வரைக்கும் முடியுது. 6 மாதம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா. அப்போ அக்டோபர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா 26 27 முடியுதுன்னா பிக் பாஸு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ பிக் பாஸ் தாமதமாயிருமோ, ஏன்னா 6 மாதம் க்ரைட்டீரியா அப்படிங்கிறப்ப. அப்படிலாம் கிடையாது. சீசன் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா, சீசன் நம்ம 4ல் வந்து ஆரம்பிக்கும் பொழுது கரெக்டாக அந்த கொரோனா டைம் முடிஞ்சு ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா டைம் முன்னாடிலாம் வந்து சீசன் 3 ஆரம்பித்தாங்க. அப்போ இதுவும் ரெண்டுமே வந்து ஒன்றா தான் போகும். இது ஆரம்பித்து கொஞ்ச நாளத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஆரம்பிப்பாங்க. அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் டிலே ஆகும் அப்படின்றது கிடையாது. வழக்கம் போல் அக்டோபரில் ஆரம்பிச்சிருவாங்க. இது அக்டோபர்லேயே முடிஞ்சிருதுல, அப்புறம் ஒன்றும் பெருசாலாம் வந்து இம்பாக்ட் வந்து இருக்காது அப்படின்றதுனால ஸோ பிக் பாஸ் வந்து தாமதமாக வரதுக்கான வாய்ப்புலாம் வந்து கண்டிப்பாக கிடையாது. அது கேட்டனால சொல்கிறேன். அப்புறம் ஆரி அவருக்கும் பட வாய்ப்பு இல்லாமல் ஆடு அந்த மாதிரி வந்து இறங்கிட்டார். ஸோ ஏதோ ஒன்று ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு இதுதான். ஸோ ஒரு எஜுகேஷன் ஒரு ஆடு. ஸோ அது வந்து அதில் வந்து அவர் வந்து கமிட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த ஆட்லேயும் ரொம்ப அற்புதமாக இருக்கார் பார்க்குறதுக்கு. அப்புறம் அர்ச்சனாவுடைய அடுத்த ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா ஒரு வெப் சீரிஸ் வந்து பண்ணுறாங்களாம் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில். சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு டீம் அப்படிங்கிறது முன்னாடியே உள்ளே வந்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் அந்த டிமாண்டி காலனி மேனேஜர்லாம் கொஞ்சம் பெருசு அப்படின்றதுனால ஒரு நல்ல ஒரு பிரபலமான டேரக்டர், அதாவது உரியடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த படத்துடைய இயக்குனர் இப்போ ஃபைட் கிளப் அப்படின்ற படம்லாம் பண்ணியிருக்காரு. அவர் அடுத்து டைரக்ட் பண்ண போகிறாராம். அதில் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸில் ஒரு ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.